Hi dears, welcome back to channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிட்டுருக்கோம், எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி லீவ் விட்டாச்சு.
ஏய் கூட்டம், ஏய் இங்கே பார்த்துட்டானுங்க.
அதனால் எங்காவது கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஒரே தொல்லை. நம்ம ஊருக்கே ஃபேமஸான திருவொற்றியூர் கோயிலுக்கு தாங்க நாங்கள் வந்திருக்கோம். வடிவுடையம்மன் கோவில். நாங்கள் இந்த கோவிலை வடிவுடையம்மன் கோவில், தேரடி, திருவொற்றியூர் கோவில் இப்படி ஏதாவது சொல்லுவோம். ஆனால் இந்த கோவிலோட உண்மையான பேர் வந்து தியாகராஜ சுவாமி சன்னதின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே வருவாங்க, ஆக்டர்ஸ் வருவாங்க. லாஸ்ட் போன வாரம் கூட நாங்கள் சசிகலா மேமை பார்த்தோம். அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே வருவாங்க. இங்கே தான் நாங்கள் எப்பவும் வந்து என்ஜாய் பண்ணுறது. சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே ஏதாவது ஒரு ஜாலினா இங்கே தான் வந்து என்ஜாய் பண்ணுவோம். நான் சின்ன வயசில் ஜாலியாக என்ஜாய் பண்ண வருவோம். இப்போ சாமி கும்பிட வந்திருக்கோம். வந்த உடனே இந்த கொடி மரத்தை ஒரு டச் பண்ணிட்டு போனால் தான் நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். அம்மாலாம் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போயிட்டு அப்படியே சாமியை மட்டுமே மனசில் நினச்சிக்கிட்டு சாப்பிட்ற பற்றி யோசிக்காமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக நட்சத்திரம் போட்டிருப்பாங்க.
நல்லா ஃபன் பண்ணிட்டு.
அவங்கவுங்க நட்சத்திரத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. என் நட்சத்திரம் என்னன்னு எனக்கு தெரியாது. என் பசங்களுக்கு வரைக்கும் நான் சாமி.
மாமா சோறு வேற போடுறாங்க.
ஏய் பே சுகா என்ன சொல்லுங்க, பந்தி ஏதாவது
சாப்பிடலான்னு பார்த்தா லைன் இது.
சவுண்டு கேட்கல.
சாப்பிடலான்னு பார்த்தா கியூல நிக்கணுமா? அட பாவிங்களா.
எப்பட்றா கோயிலுக்கு வந்தா இது எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான வளர்காளி அம்மன் சன்னதி.
எப்பட்றா கியூல போய் நிக்க முடியுமா? கோயிலுக்கு வந்தா சாப்பிடும் ஒரு இடம்.
எங்களோட ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஸ்பாட்.
ம் ஏன் அது வேணாம் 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 வேணாம், அப்படி இருக்கட்டும்.
பல பல நாள் ரகசியம் உடைக்குது.
இங்கே ஒரு அன்னதானத்துக்கு பாருங்க எவ்வளோ கூட்டம் நிற்கிதுன்னு. அப்படியே இந்த லைனில் அப்படி போய் நின்று அப்படி போயிட்டு அங்கே போய் அங்கே சாப்பிட்ணும்.
போனாதான் முருகன்.
வந்துட்டு வந்துன்னே இருங்க, அப்படி போங்க.
சிவன்யா சிவன்யா கண்ணுக்கு தெரியல கொஞ்சம். ஏய் ஐயோ ஐயோ
ஏய் சிவன் எங்கே இருக்க? சிவன் எத்தி காட்டுங்க, ஏதோ இருக்கு.
சாமி பிரசாதம் குங்குமம் சோறு கிடைக்கும்.
ம் ஏய் நீங்கள் சீக்கிரம் வந்தீங்கன்னா ரொம்ப நேரம் இருந்துருக்கலாம்.
கபடி ஆடலாம், நோ ப்ராப்ளம். அங்க பாருங்க, அங்க பாருங்க, கோழி பாருங்க,
அங்க பாருங்க, கோழி பாருங்க,
நல்லா தான் சுற்றுறீங்க.
கோழி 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 கோழி.
கோழி.
ஏ கிட்ட இல்லை, கிட்ட இல்லைங்க. ஆ என்ன சொல்லணும்னா சொல்லுங்க.
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
குண்டத்துல இருக்கா? நான் ஒலி சோறு கொடுக்குறாங்க, சோறு கொடுக்குறாங்க, சோறு கொடுக்குறாங்க.
நாங்கள் இங்கே வந்து தண்ணியை பார்த்துட்ருக்கோம். அங்கே பசங்கள்லாம் போய் நந்தி பகவான் காதில் போய் நிறைய பானிபூரி வேணும்னு கேட்க போகிறாங்களாம்.
ஐயோ
அதனால் ஒரு ஒருத்தராக போய் சொல்லிகிட்டு இருக்காங்க. சின்ன வயசில் நானே இதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். என்னை என் பையனை பார்க்கும்போது எனக்கு அப்படியே புல்லரிக்குது. என்னை அப்படியே ஜெராக்ஸாக எடுத்து வச்சுருக்கான்.
இங்கே வந்து சிவன்யாவும் ரித்திகாவும் அங்கே ஏற முடியாத ஏக்கத்தை இங்கே எங்கள் கிட்ட தீர்த்துக்கிறாங்க. இவங்கள பார்க்கும்போது எனக்கும் ஏறணும்னு ஆசையாக தான் இருக்குது. பட் என் உடம்பு ஒத்து வலிக்காது. இது பார்க்க தான் சின்னதாக இருக்கும். அங்கேருந்து ஏறும்போதே கை கால்லாம் வட வடன்னு உதறும். என் உடம்பு வச்சு என்னால் ஏற முடியாது. அதனால் அப்படியே இங்கேயே சுற்றி பார்த்துட்டு கோயிலில் ஒரு ரவுண்டு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே வந்து முருகர் சன்னதி, விநாயகர் சன்னதி, அதுக்கப்புறம் ஒரு 3 கோவில் அங்கே தொடர்ந்து இருக்கும். அப்படியே சுற்றி வந்து இது வந்து பெரிய கோயிலோட முன்னாடி என்ட்ரன்ஸ் மட்டும்தான், உள்ளே நிறைய இருக்குது. நம்ம இன்னொரு நாள் வந்து அதை டீட்டெயிலாக வந்து காட்டலாம். இப்போ வாங்க நம்ம கோவிலேருந்து வெளியில் கிளம்பலாம் இதை சுற்றி பார்த்துட்டு.
ஏ சரி, என்ன எங்கே போகலாம் சுகந்தி? போகலாமா? பானி இன்னைக்கு பானி இன்னைக்கு
challenge, கழுவி கழுவி.
ஏ இன்னைக்கு challenge leave இன்னைக்கு.
ஆமா,
அதனால்
அதனால வெளியே என்ஜாய் பண்ண வந்திருக்கோம்.
டெய்லி வீடியோ அப்புறம்
Today no challenge.
daily video எடுத்து போடுறோம், ஓகேவா? அதனால ஒரு லைக் மட்டும் போட்டீங்கன்னா ஓகேவா?
ஓகேவா? நாய் டீசெண்டா பேசுறேன்னு நடிக்குது நாய்.
ஐயோ, அவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணுங்க காய்ஸ்.
இத்தனை வீடியோ போடுறோம் காய்ஸ், ப்ளீஸ் காய்ஸ்.
ஏ இரு இரு, சுகந்தி எதுவும் பேசாமல் இருக்கிறாங்க பார்ப்போம்.
No guys, leave. Today leave.
Darshan கீழே வாங்க. ரித்திகா ரித்திகா பாய் சொல்லு. என்ன போகலாமா? அண்ணா
அத போய் தண்ணி
நான் சொல்றேன் சேலஞ்ச் போய் குத்துட்டான் உள்ள.
சொல்லு சொல்லு சொல்லு
சேலஞ்ச் போட்டு போட்டு போர் அடிச்சு போச்சு எங்களுக்கு. அதனால பசங்களாம் வந்து ரொம்ப டயர்டா இருக்குக்கா, போர் அடிக்குது.
பொய் பொய்
பானிபூரி கிடையாது.
உண்மை வாய்க்கு உண்மைதான் உண்மைதான்.
சொல்லு.
அதனால இன்னைக்கு வந்து சேலஞ்சுக்கு வந்து லீவ் விட்டோம். லீவ் விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே லைட்டா எங்க மனசை வந்து நாங்க பீஸ்ஃபுல்லா வச்சுக்கிறதுக்காக கோவிலுக்கு வந்தோம்.
நாங்க வந்து எப்படி சொல்ல, சாமிக்கு அடிமைகள். எப்படி சாமி
நாய் சாப்பாட்டுக்கு அடிப்ப நாய் புழு.
ஒய்யால சிக்கன் பிரியாணிக்கு அடிமணி ஓட்டுரு ஒழுங்கா.
அன்னதானம் போடுவாங்கன்னு வந்திருக்குது செல்லக்குட்டி. ரித்திகா அதிசயமா இடம் வந்திருக்காங்க.
வாங்க போலாம், வெளியே போலாமா?
ஏ என்ன போகலாம்? என்னடா தர்ஷன்?
கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து போனோம்.
ஏ போகலாமா?
ஏன்னா தர்ஷனுக்கு வந்து சாப்பிட்ற விஷயம் பிடிக்காது. எங்களுக்கெல்லாம் வந்து சாப்பிட்ற விஷயம் பிடிக்கும். நாங்க வெளியில போயிடணும் உடனே.
ஏ சரி போகலாம். மற்றவங்களாம் சாமி கூப்பிட்டோம்.
ஒரு வழியாக கோவில் உள்ள நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு கோவிலுக்கு வெளியில் வந்தாச்சு. வந்து செருப்பு போடுறதுல ஒரு சின்ன சலசலப்பாகி போச்சு. தர்ஷன் வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்க ஆயா தாத்தா மடியில் காலை வச்சுட்டான்.
ஆ அதான் அதான்.
அவங்க செம்ம திட்டு திட்டாங்க. அப்படியே அவங்ககிட்ட ஒரு சாரி மன்னிப்பெல்லாம் கேட்டுவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பானிபூரி கடை தான் நம்மளோட நோக்கமாகவே இருந்தது. வந்து வெளியில் பார்த்தா ஒரு கடையில் எல்லா கடையிலையும் கும்பல் கும்பலாக கும்பல் கும்பலாக நிற்கிறாங்க. எங்கே போய் வாங்குறது நம்மளுக்கே ஒன்றும் தெரியல. சரி நகர்ந்துக்கிட்டே போவோம், எந்த கடையில் காலியாக இருக்கோ அங்கே போய் உட்காந்துடலான்னு சொல்லிட்டு எங்கே இருக்குது எங்கே இருக்கா இந்தா இருக்குன்ற மாதிரி எங்களோட ஃபேவரட் அக்கா கடை காலியாக இருந்துச்சு. ஆனால் அப்போ தான் அவங்க ஓப்பன் பண்ணாங்க, அதனால காலியாக இருந்துச்சு. அந்த அக்கா கிட்ட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் எல்லாமே. அந்த அக்கா கிட்டே போய் ஒரு பர்மிஷனை கேட்ட, அக்கா நாங்கள் வீடியோ எடுத்துக்கலாமான்னு சொல்லி நாங்கள் போய் கேட்க போனால் அவங்க எங்ககிட்ட சொல்கிறாங்க, அம்மா கொஞ்சம் வீடியோ எடுத்து போடுங்கம்மா, என் கடை ஃபேமஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு.
இதுக்கு நானும் அவங்ககிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிட்டேன். அக்கா நீங்களும் எங்களோட யூடியூப்பை பற்றி நீங்கள் 4 பேர்கிட்ட சொல்லுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் ஃபேமஸ் ஆகும்னு சொல்லிட்டேன்.
ஆகாட்டே. ஆ
அந்த அக்காவும் சிரிச்சுட்டே ஓகே சொல்லிட்டாங்க. அவ்வளோதான்.
ஏய், பானிபூரி ஒழுங்காக சாப்பிடலடா. ஏய் வேணாம் வேணாம், போதும். தர்ஷன் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டான் சாப்பிட.
தேரடி ஸ்ட்ரீட்டில் சாய்பாபா சூப் கடை, இந்த அக்காவோட கடை. இங்கே பானிபூரி இப்போ அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்டு டேஸ்ட்டு பண்ணி இங்கே லோக்கலில் இருக்கவங்க இந்த அக்கா கடையில் வந்து பானிபூரி ட்ரை பண்ணுங்க, அடிபொலியாக இருக்கும்.
விதிகா எப்படி இருக்கு? திரும்ப நல்லா இருக்கா? இது எப்படி இருக்கு? நீ ஏன் உடனே சாப்பிட்ட? சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் சேலஞ்ச் பண்ணிடலாமா? டுடே சேலஞ்ச் சொல்லு, சவுண்டா சொல்லு. ஐஸ்கிரீம் சாப்பிட்றது நீ சொல்லுமா. டுடே சேலஞ்ச் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது.
ஐஸ்கிரீம் வாங்க போறோம். பானிபூரி வந்து பாருங்க. பானிபூரி சாப்பிடுறதுனால ஜீரணம் ஆகணும்னு ஐஸ்கிரீம் வாங்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு வேணாப்பா,
வாங்க வாங்க.
எனக்கு வேணாம்.
வாங்கிக்கோ. வந்து
ஆச்சா அப்படி.
உருகி இன்னைக்கு சேலஞ்ச் கட்டு இட்டுன்னு வந்தாங்க. ஃபுல் கட்டு. இனி ஃபுல் கட்டணும் ப்ரோ. ஆனா நாளைக்கு செம்மையா வச்சு செய்வாங்க ப்ரோ. எப்படி செய்ய போறாங்களோ தெரியல.
ஐயோ
நாளைக்கு எல்லாருக்குமே இருக்கு. தின்னதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் நாளைக்கு.
வாங்க ஐஸ்கிரீம் இந்தாங்க. நாங்க சாப்பிடுங்க.
எனக்கு
வேணாமா? ஏய் நாங்க ப்ரோ. உருகி உருகி போனதடி ஐஸ்கிரீம்.
ஈஹி பண்ணு.
இனி சுகாக்கா பஸ் காலி எம்டியா இருக்கு. பாத்தீங்களா, எங்களை கூட்டிட்டு வந்தா இந்த வேலை தான் நடக்கும் ப்ரோ.
சிவன்யா எப்படி இருக்கு? சிவன்யா, சிவன்யா திரும்ப நல்லா இருக்கா?
சிவன்யா வீடியோ எடுக்கிற
சிரிடி சிரிடி கொஞ்சம்.
ஐஸ்கிரீம் எனக்கு தான் முக்கியம்.
ஆமா, தின்னு தின்னிக்கு தின்னு அம்மா தின்னு தின்னு தின்னு. அப்பா கொஞ்சம் தின்னிச்சு, அப்பாக்கு ஆகட்டும். அப்பா கொஞ்சம் ஆகுது. ஆ
கோயில் திருவிழாக்கு தானே வந்தோம்.
சொல்லு சொல்லு, நல்லா இருக்கு சொல்லு.
கண்டென்ட் கொடுக்குது.
நல்லா இருக்கு சொல்லு.
பாருங்க.
ஏய், மெட்ரோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். மெட்ரோ வந்தால் பின்னாடி ஷார்ட் கிடைக்கும். ஏய், எல்லாம் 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 தெரியாது.
போயிடுச்சு மெட்ரோ.
கௌசி, நீ தான் முன்னாடி இருக்கிற.
எப்படிக்கா இருக்க முடியும்? பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்ட்ல தாண்டி இருக்கு. பாய்.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
அவ்வளவுதான், வீடியோ எல்லாம் முடிஞ்சிச்சு.
வீடியோ எல்லாம் முடியல, வீட்டுல போயிடு.
பாய் பாய். உன் முகத்தை காட்டு.
பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ முடிஞ்சிச்சு guys. நாளைக்கு challenge இருக்கு. எப்படி வச்சு செய்ய போறாங்கன்னு தெரியல. வீட்டுக்கு போய் பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வச்சு செய்ய போறாங்கன்னு தெரியல.
ஓகேப்பா.
Hi guys, நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு வீடியோ இன்னைக்கே முடிஞ்சிச்சு. நாளைக்கு சாப்பிட்டதுக்கெல்லாம் சேர்த்து செய்ய போறாங்க. நான் தப்பிச்சிட்டேன். நான் தப்பிச்சிட்டேன். சீ, நான் சொல்றது.
ஆ.
நான் தப்பிச்சிட்டேன் ப்ரோ. நாளைக்கு ரோசாக்காண்டே வச்சு செய்ய போறாங்க. ஆனா நான் இல்ல bro. Bye dear. Bye dear. Bye dear. மழை பண்றீங்க.